நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக இறைவனும் இசையும் என்ற மாபெரும் இசைப்பேழைக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது கர்நாடக சங்கீதத்தின் மேளகர்த்தா ராகமான சண்முகப்பிரியா. இது மேளகர்த்தா ராகத்தின் ஐம்பத்தி ஆறாவது பிரிவில் உள்ளது. இந்த சண்முகப்பிரியா என்ற ராகத்திலேயே அதனுடைய தன்மை வெளிப்பட்டு விடுகிறது. சண்முகர் என்ற முருகனுக்கு மிகவும் பிடித்தமான ராகம் என்று சொல்லப்படுகிறது. இதனுடைய ஆரோகணம் சரிகம பதனிச, அவரோகணம் சனிதவ மகரிச. முழுமையான ஒரு ஸ்கோப்புள்ள ராகமாக இது பார்க்கப்படுகிறது. முருகப்பெருமானின் மிகப்பெரிய பக்தி பாடல்கள் இந்த ராகத்தில் அநேகமாக அமைந்துள்ளன. அருணகிரிநாதரே திருப்புகழில் தனது முதல் பாடலான முத்தை திரு என்கிற பாடல் இந்த ராகத்தில் அமைத்திருப்பது இந்த ராகத்துக்கு மேலும் ஒரு சிறப்பு. அதே போல வேறு யாரார் இதை பயன்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்ப்போம். திருவிளையாடல் படத்தில் பழனியப்பா என்ற ஒரு பாடல் இந்த சண்முகப்பிரியா ராகம்.
பழம் நீயப்பா, ஞானப்பழம் நீயப்பா, தமிழ் ஞானப்பழம் நீயப்பா. பழம் நீயப்பா, ஞானப்பழம் நீயப்பா, தமிழ் ஞானப்பழம் நீயப்பா.
அதே போல சரண சரவணபவ அப்படின்னு சொல்லி தொடங்கக்கூடிய இன்னொரு பாடலும் இந்த சண்முகப்பிரியா ராகம்.
ஓம் சரவண பவ எனும் ஒரு குரு மந்திரம் உண்டு, அனுதினம் அதை பாடி வந்தால் நிம்மதி உண்டு. ஓம் சரவண பவ எனும் ஒரு குரு மந்திரம் உண்டு, அனுதினம் அதை பாடி வந்தால் நிம்மதி உண்டு.
அதே போல் தில்லானாள் மோகனாம்பாள் படத்திலிருந்து மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன.
மறைந்திருந்து சுவாமி மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன? அழகர் மலையழகா இந்த சிலையழகா என்று மறைந்து
இளையராஜா அவர்கள் இந்த ராகத்தை மிக அதிகமாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதில் புன்னகை மன்னன் படத்திலிருந்து கொஞ்சம் இறங்குமுகமாக ஒரு பாடல்.
காலகாலமாக வாழும் காதலுக்கு நாங்கள் அர்ப்பணம். காளிதாசன் கம்பன் கூட கண்டதில்லை எங்கள் சொப்பனம்.
பூமி எங்கள் சீதனம், வானமெங்கள் வாகனம்.
மோகமுள் படத்திலிருந்து மேலும் ஒரு பாடல்.
சொல்லாயோ வாய் திறந்து வார்த்தையொன்று சொல்லாயோ வாய் திறந்து நில்லாயோ நேரில் வந்து
புதிய வார்ப்புகள் தம்தன ஒரு என்ற ராகம்.
தந்தன தாளம் வரும், புது ராகம் வரும், பல பாவம் வரும், அதில் சந்தன மல்லிகை வாசம் வரும். தந்தன நந்தன தாளம் வரும், புது ராகம் வரும், பல பாவம் வரும், அதில் சந்தன மல்லிகை வாசம் வரும். மணமாலை வரும், சுபவேளை வரும், மலரா திருநாள் புதுநாள்.
பாண்டியராஜன் அவர்களுக்காக ஆண்பாவம் படத்திலிருந்து காதல் கசக்குதையா.
காதல் கசக்குதையா, வர வர காதல் கசக்குதையா, மனந்தா லவ் லவ்னு அடிக்கும், லவ் ஒண்ணுதான் துடிக்கும், தோத்து போனா கூடிக்கும்.
கரகாட்டக்காரன் படத்திலிருந்து ஊரு விட்டு ஊரு வந்து.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க, பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு என்னாகுங்க. விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு வீடு உங்களை நம்பி. விட்டுடு தம்பி இது வேணாம் தம்பி, இத்தனை பேரு.
இவ்வாறு இளையராஜா அவர்கள் இந்த ராகத்தை பயன்படுத்தியிருந்தார்கள். அதன் பின் வந்த இசையமைப்பாளர்கள் தேவேந்திரன் அவர்கள் புதிய வேதம் புதிது என்ற படத்திற்காக கண்ணுக்குள் நூறு நிலவா.
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா, கைக்குட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா, நாணம் விடவில்லை தொடவில்லை ஏனோ விட இன்னும் வரவில்லை, ஐயர் வந்து சொல்லும் தேதியில் தான் வார்த்தை வருமா, ஐயர் வந்து சொல்லும் தேதியில் தான் வார்த்தை வருமா.
ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்களின் முதல் படமான மஜ்னு மஜ்னு என்ற படத்திலிருந்து முதல் கனவே முதல் கனவே.
முதற் கனவே முதற் கனவே மறுபடி ஏன் வந்தாய், நீ மறுபடி ஏன் வந்தாய்? விழித்தெழுந்ததும் மறுபடி கனவுகள் வருமா வருமா? விழித்திருக்கையில் கனவென துரத்துது நிஜமா நிஜமா?
முதற் கனவு முதற் கனவு மூச்சுள்ள வரையில் வரும் அல்லவா, கனவுகள் தீர்ந்து போ.
பாயம்புலி படத்திலிருந்து சிலுக்கு மரமே சிலுக்கு மரமே என்ற பாடல் மூலம் டி இமான் அவர்கள்.
சிலுக்கு மரமே சிலுக்கு மரமே சில்லென்று பூக்கவா வா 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 வா. சீனி பழமே சீனி பழமே செவ்வாயில் சேரவா வா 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 வா.
விஜய் ஆண்டனி அவர்களும் இசையமைப்பில் டைலாமோ டைலாமோ டிஷும் படத்துக்காக.
Dalamo dalamo dala dala dalamo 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 காலைக்கு ராத்திரி மேல் காதலே, காலையில ராத்திரி மேல் காதலே, தீக்குச்சிக்கு தனி மேலே காதலே.
இவ்வாறு சண்முகப்பிரியா ராகத்தை எல்லா இசையமைப்பாளர்களும் மிக அதிகமாக பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
சுமை பாஸ்கர்.
மிகச்சிறந்த வெற்றி பாடல்களை கொடுத்திருக்கிறார்கள். இந்த சண்முகப்பிரியா ராகம் முருகப்பெருமானுக்கு உரிய ராகம். இது ஒரு மனதை ஒரு மகிழ்ச்சியான எண்ணத்துக்குள் பிரவேசித்து கொண்டு செல்லக்கூடியது, ஒரு பக்தியையும் வெளிப்படுத்தக்கூடிய ராகமாக இருக்கிறது. இதனுடைய பாடல்களை நாம் திரையிசை பாடல்களை பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு ராகத்துடன் அடுத்த பதிவில் உங்களிடமிருந்து சந்திப்பதில் உங்களிடமிருந்து விடை கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களின் இறைவனின் தூதன்.